இந்த சாலை செங்குன்றம் ரெட்ஹில்ஸ் செல்லும் சாலை. மூலக்கடையிலிருந்து புழல் வழியாக காரனோடை வழியாக செங்குன்றம் சென்று செங்குன்றத்திலிருந்து பல இடங்கள் செல்லக்கூடிய ஒரு சாலை தான். நடைப்பயிற்சிக்காக தற்பொழுது இந்த இடம் வந்துள்ளேன். இது அப்படியே தொடர்ந்து போகும். அது ஒரு புறம் இருக்கட்டும். சரஸ்வதியால் ஒரு புத்தகம் தயாரிக்க முடியுமா? அல்லது கல்வியைத்தான் தர முடியுமா சரஸ்வதியால்? சரஸ்வதி ஒரு படிப்புக்கான தெய்வம் என்று எல்லோரும் நம்புகிறார்கள். ஆனால் சரஸ்வதியால் ஒரு புத்தகத்தை கூட எழுத முடியாது. ஏனென்றால் அப்படித்தான் அவர்கள் சொன்னார்கள். அதுபோல லக்ஷ்மியால் எந்த செல்வத்தையும் தர முடியாது. ஏனென்றால் லக்ஷ்மி தான் செல்வத்தின் அதிபதி என்பார்கள். எந்த லக்ஷ்மியும் செல்வத்தை தராது. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இதெல்லாம் கற்பனையாக செய்த உருவாக்கப்பட்ட மனிதன் உருவாக்கப்பட்ட தெய்வங்கள்தான். ஆதலினால் இதையெல்லாம் நம்பி யாரும் ஏமாறாதீர்கள். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்தெல்லாம் தலை என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு. அவருக்கு இந்த லக்ஷ்மியை பற்றி தெரியாதா? சரஸ்வதியை பற்றி தெரியாதா? ஏன் அவர் அப்படி சொல்லவில்லை கொண்டு என்று சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. நீங்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் படித்தவர்கள், கம்ப்யூட்டர் தெரிந்தவர்கள், முகநூல் வாசிப்பவர்கள், வாட்ஸ்அப்பில் எழுதக்கூடியவர்கள், எல்லாவற்றையும் பகிரக்கூடியவர்கள். அந்த திறமை உங்களிடம் இருக்கிறது. ஆனால் இது எதுவுமே இல்லாத மக்கள் நம்புகின்ற அந்த மூட நம்பிக்கையின் தலைவிதான் இந்த இருவருமே, லக்ஷ்மியும் சரஸ்வதியும் தான். இதையெல்லாம் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். இன்றளவும் படிக்கக்கூடாது என்ற காலம் மாறி இப்பொழுது தமிழ்நாட்டிலேயே அதிகமாக படிக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். ஏனென்றால் காமராஜர் அவர் அதிகமாக படிக்கவில்லை, ஆனால் பள்ளிக்கூடத்தை கட்டினார், மதிய உணவு திட்டத்தை கொடுத்தார், எல்லாவற்றையும் படிக்க வைத்தார். அதனால்தான் அவர் உயர்ந்த காமராஜர் என்று பெயர் பெற்றார்.
அதுபோலத்தான் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் பல முன்னுதாரணங்களை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். இதையெல்லாம் பொய்யான தகவல்களை நம்பி யாரும் வாழ்க்கையை நடத்தக்கூடாது. நல்ல நூல்கள் இருக்கிறது, நன்னெறி இருக்கிறது, ஔவை பாட்டி சொன்னது இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது, இன்னும் எத்தனையோ நூல்கள் இருக்கிறது. அதைவிட வேறு என்ன வேண்டும் நமக்கு? அதையெல்லாம் வாசித்து தெரிந்து கொண்டாலே நமக்கு நல்ல புலமை கிடைக்கும், நல்ல புரிதல் கிடைக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால்தான் நான் திரும்ப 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 இதையே சொல்கிறேன். நமக்கு கல்விதான் செல்வம். கல்வியை வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் நம்மால் சாதிக்க முடியும். மூடனாக இருந்தால் எதுவுமே முடியாது, நம்மை ஏமாற்றி விடுவார்கள். அதனால்தான் படிப்பு தேவைப்படுகிறது. கல்விதான் அதுக்கு ஆரம்பமாக இருக்கிறது. கல்வி இல்லாதவிட்டால் அவர்கள் வாழ்க்கையே சூன்யமாகிவிடும். பிறர் சொல்வதை நம்பக்கூடிய அளவிற்கு நாம் ஆளாகி விடுவோம். இதுதான் எனது கருத்து. இது உண்மையும் கூட. இதற்கெல்லாம் மாற்று வேற வழியே இல்லை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் அன்னை சத்யா நகர் என்று காட்டுகிறது. இங்கேதான் சிம்சன் கம்பெனியின் இது வடக்கு நுழைவாயில் இருக்கிறது. இது வழியாக உள்ளே சென்று பல இடங்களுக்கு சென்று திருவிக்கா நகர் செல்ல வேண்டும். எப்பொழுதாவது இந்த வழியாக வருவேன். ஏனென்றால் பயம் இல்லை. போவதற்கும் வருவதற்கும் பல பேர் இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.